இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய மூன்றின் மொத்த வடிவமாகவும், சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய குணங்களின் மொத்த வடிவமாகவும், அக்னி, சந்திரன், சூரியன் ஆகிய மூன்று ஒளிகளை கண்களாய் கொண்டவளாகவும் இவ்வாறு ஒன்பதாக கூடிய ஸ்வரூபமாய் இருப்பதால் ஸ்ரீமாதா நவகிரக ரூபிணி என்று கூறப்படுகிறாள். பத்து இந்திரியங்களாலும் பத்து இந்திரியங்களுக்குரிய விஷயங்களாலும் அந்தக்கரணம் ஆகிய நான்காலும் பிரகிருதி, புருஷன், குணங்கள் ஆகிய மூன்றாலும் ஸ்ரீமாதா நட்சத்திர ரூபிணியாக ஆகிறாள். பத்து இந்திரியங்களாவன காது, துவக், கண், நாக்கு, மூக்கு என்ற ஞானேந்திரியங்கள் ஐந்தும், வாக்கு, கை, கால், பாயு, உபஸ்தம் என்ற கர்மேந்திரியங்கள் ஐந்தும், அந்தக்கரணம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்குடனும் விஷயங்கள் சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்னும் ஞானேந்திரிய விஷயங்கள் ஐந்தும், பேசுதல், நடத்தல், ஏற்றல், விடுதல், ஆனந்தித்தல் என்ற கர்மேந்திரிய விஷயங்கள் ஐந்தும், பிரகிருதி அதாவது முக்குணங்களின் சமமாய் இருக்கும் நிலையாயும், புருஷன் அதாவது சத்வம் முதலிய முக்குணங்களின் சமஷ்டியாய் இருப்பதாலும், குணதத்துவம் அதாவது இன்பம், துக்கம், மயக்கம் ஆகியவற்றின் மொத்த ரூபமாகவும் மொத்தம் இருபத்தி ஏழு வருவதால் இருபத்தேழு தத்துவங்களின் வடிவான பரதேவதை நட்சத்திர ரூபிணி என்று அழைக்கப்படுகிறாள்.